கன்னியாகுமரி அருகே மாடியில் இருந்து தவறி விழுந்து தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள கீழக்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் சூசை மரியான், வயது எழுபது. இவர் கட்டிட தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இவரது மனைவி அன்ன மரியாயி, வயது அறுபத்தைந்து. இந்த நிலையில் சூசை மரியான் நேற்று முன்தினம் கன்னியாகுமரி அருகே உள்ள ஒரு தனியார் பள்ளியின் அருகில் புதிதாக கட்டி வரும் தங்கும் விடுதியில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக கட்டிடத்தின் மாடியில் இருந்து அவர் கால் தவறி கீழே விழுந்துள்ளார். இதில் அவர் படுகாயமடைந்தார். உடனடியாக அவருடன் வேலை பார்த்தவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்சுக்கு தகவல் கொடுத்தனர். அப்போது அவர்கள் வந்து பரிசோதித்த போது சூசை மரியான் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து தகவல் அறிந்து வந்த தென்தாரைகுளம் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து அவரது மனைவி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.